இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது நீயா நானாவில் கோபிநாத் சார் பாராட்டின சின்ன வெங்காய தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மசாலா நம்ம சேனல் மூலமாக நம்ம வந்து இந்த மசாலா ஐட்டம்லாம் நம்ம பதினொ பதினாலுக்கும் மேற்பட்ட மசாலா ஐட்டம்லாம் நம்ம வறுத்து அரைச்சி கொடுத்துட்ருக்குறோம். இந்த பாருங்கள், சாம்பார் பொடி, குழம்பு பொடி, சக்கரா மசாலா, மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி, அதான் மால்ட் ரெசிபி எல்லாமே நம்ம வந்து அரைச்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் கொடுக்குறோம், அதுக்கு பண்ணலாம். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் அரை கிலோ எடுத்து நல்லா கழுவிட்டு தோல் எல்லாம் நீக்கிட்டு தொடச்சி தண்ணி இல்லாமல் வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பத்து பல் பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயம், இப்போ பாருங்கள் மல்லித்தூள், அப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் வந்து நம்ம சாம்பார் பொடி. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு மசாலா நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு பாருங்கள், கடுகு, மிளகு, சீரகம், ஒரு பிஞ்சு வெந்தயம், பெருங்காயம். நீங்கள் கட்டியாக இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு இந்த அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இந்த புளி வந்து இதுக்கு போட்டு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இதை இதான் முதல் ஸ்டெப்பு. புளியை ஊற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்கிறோம், செக்கு நல்லெண்ணெயில். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு இப்போ மசாலாவை கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, சீரகம், வெந்தயம், கடுகு இதையெல்லாம் சேர்த்து வெறும் வாணலில் நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து வறுத்துக்கலாம். அப்புறம் வறுத்து இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மிக்சியில் நல்லா ஆறின பிறகு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் இதுக்கு ரொம்ப முக்கியமான பொடி. இது நல்ல ஃப்ளேவரு, நல்ல வாசனையை கொடுக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த பொடியை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை செய்ய போகிறது நான் சொல்ல சொல்ல எங்கள் மருமக தான் செய்ய போகிறாங்க. பாருங்கள் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எங்கள் மருமக தான் செய்கிறாங்க இந்த வெங்காயத்தொக்கு. அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பத்து பல்லு பூண்டை முதல்ல போட்டு மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் வழித்து வச்சுக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சமாக குறை குறைப்பாக நம்ம வடகத்துக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம், வழிச்சிடலாம். இப்போ நான் ரெண்டு பேஜாக போட சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இதை எடுத்துக்கிட்டு அடுத்த ட்ரிப்பும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்த பேஜும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள், இந்த மாதிரி திரி திரியாக இப்படி இருந்தால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மொத்தத்தில் சின்ன வெங்காயம் அரை கிலோ வெங்காயம் எடுத்திருக்கோம். அதை வந்து நம்ம இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். தண்ணியே சேர்க்கக்கூடாது, இதில் இருக்கிற வெங்காய தண்ணி மட்டும்தான். இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்ச அந்த கடுகு வெந்தயத்தை இதை வந்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பொடியை அரைச்சி வச்சுருக்கோம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை வந்து நம்ம திக்காக நல்லா கரைச்சிட்டு இந்த இதெல்லாம் புளி தோலெல்லாம் வடிகட்டிட்டு புளி கரைசலை மட்டும் திக்காக எடுத்துக்கலாம். இப்போ இதே கடாயிலே நம்ம அதே வாணலை அடுப்பற்ற வச்சு கொஞ்சமாக நம்ம நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யும்போது இன்னும் நல்லா ஆரோக்கியமாக சூப்பராக சத்தானதாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். நல்லெண்ணெய் வந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிஞ்சு கடுகு, வெந்தயம், மிளகு இதை போடுறோம். கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நசுக்கி வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வதக்கின பூண்டு அது கூட நம்ம வெங்காயத்தையும் சேர்த்து, அரைச்ச வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம ஒரு லேசாக ரெண்டு வதக்கு வதக்கலாம். இந்த வெங்காயத்தில் நம்ம ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து இது நம்ம நம்ம வீட்டில் நம்ம வந்து மசாலா, நம்ம home food Sakra masala home foods நம்ம சேனல் மூலமாக அரைச்சி கொடுக்குறோம். இதுலேருந்து ஒரு கால் ஸ்பூன் நல்ல ஒரிஜினல் நல்ல கலர் பாருங்கள். நம்ம கடையில் வாங்குகிற மஞ்சத்தூளோட இந்த கலர் பாருங்கள். இதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச காஷ்மீரி சில்லி இது கலருக்காகவும் போடுறோம், நல்ல நிறம் கொடுக்குது. இது வந்து ஒரு சட்னி கரண்டியால் ஒரு சின்ன கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே நம்ம நீங்கள் தனி மிளகா பொடி தனியாக சேர்த்துக்கிறதுனால காரத்துக்கு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நம்ம அரைச்ச வீட்டில் குழம்பு பொடியே நம்ம போட போகிறோம். இதுவும் நம்ம வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி, குழம்பு பொடி எல்லாத்துக்குமே இது ஒரு பொடியே போதும், அந்த அளவு இருக்கும். இதுலேருந்து ஒரு கரண்டி நம்ம காரத்துக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தனி மிளகாத்தூளே நீங்கள் தனியாக சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்பு மிளகா பொடி போட்டு இதை கொஞ்சம் ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதிலே வதக்கிக்கலாம். நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் எல்லாம் உறிஞ்சின்னு இருக்குது பாருங்கள். நம்ம அப்புறமா எண்ணெய் வந்து மேலே தெளிஞ்சு வரும். நம்ம அந்த ஸ்டேஜ் காமிக்கிறோம். இப்போ இதை வதக்குறோம் பாருங்கள். இப்போ நம்ம போட்ட தூள் எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சிட்டு வந்துடுது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ புளி தண்ணி நல்லா திக்காக கரைச்சி வச்சுட்டு அதை நம்ம ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து பழைய புளி, நல்லா உடம்புக்கு நல்லது ரொம்ப பழைய புளி. இப்போ இந்த புளி தண்ணியிலே நம்ம முதல்ல அரைச்சோம் பாருங்கள் அந்த மசாலா பொடி, அதை சேர்த்துக்கலாம்.
அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பெருங்காயம் நம்ம தூள் தான் சேர்க்குறோம். அதனால் வந்து கட்டி பெருங்காயமாக இருந்தால் முதலே நம்ம வறுத்துக்கலாம். இந்த பெருங்காயம் இதுக்கு ரொம்ப முக்கியம். இதையும் நல்லா சேர்த்து நம்ம ஒரு கலரு கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இந்த புளி தண்ணியில் இருக்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் அடுப்பை ஆன் பண்ணி நல்லா அதிகமாக தீ வச்சு நல்லா கிளறி விடலாம். இந்த புளி கரைசல் நம்மளுக்கு கரையும் போதே நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டு புளியோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை நம்ம கொதிக்க விடணும். சிம்மிலே வச்சு நம்ம வந்து இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா சிம்மிலே நல்லா கொதித்து எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். சூப்பராக நம்மளுக்கு சின்ன வெங்காய தொக்கு ரெடி ஆகிடும். இதை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருதான்னு நம்ம செக் பண்ணுவோம். அப்பப்போ நம்ம திறந்து பார்த்து கிளறி விட்டு மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தொக்கு கன்சல்ட் வந்துருச்சு பாருங்கள். தொக்கு பதம் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருக்கலாம். அந்த பாருங்கள், நல்லா சைட்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்மளுக்கு கெடாமல் இருக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா இட்லி, தோசை, சப்பாத்தி, கூழ் அந்த மாதிரி கஞ்சிக்கெல்லாம் நம்ம கருப்பு கவுனி கஞ்சி அது மாதிரிலாம் வைக்கும்போது அதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக இதை தொட்டுட்டு சாப்பிட்லாம். சின்ன வெங்காயமும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதுவும் நம்ம நல்லெண்ணெயிலே செய்கிறோம். வீட்டிலே நம்ம கைப்பட நம்ம செய்கிறோம். வெங்காயம் மலிவாக கிடைக்கிற காலத்தில் இந்த மாதிரி நம்ம செய்து வச்சுக்கும் போது நம்ம வீட்டிலேயே ஒரு குழம்பு பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். திடீர்னு நம்மளுக்கு குழம்பு என்ன வைக்கிறதுன்னு யோசிக்கும் போது இது போட்டு நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். இந்த சின்ன வெங்காயம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன். இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் நான் வந்து இந்த எந்த கரண்டியால் தூள் போட்டனோ அதிலே வந்து நான் வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இதையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் அளவுக்கு அடுப்பில் இருக்கட்டும். அப்புறம் இறக்கி மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறின பிறகு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் கூட கெடாமல் இருக்கும். நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே நல்லா கெடாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
நம்மளுடைய நீயா நானாவில் கோபிநாத் சார் சொன்ன வெங்காய தொக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாலும் லைக் பண்ணுங்கள். வீடியோவை பற்றின கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் நம்ம வேறு ஒரு பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.